அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வேர்டு மெசேஜ் வந்ததுங்க. அந்த மெசேஜை பார்த்த உடனே என்னுடைய ஈர கொலையே நடுங்கி போச்சு. அந்த மெசேஜை பார்த்ததுலேருந்து என்னையும் அறியாமல் அழுதபடியே இருந்தேங்க. இந்த செய்தியை நீங்கள் கேட்டால் கூட உங்களையும் அறியாமல் எல்லாருமே நம்ம அழுதுகிட்டு தாங்க இருப்போம். அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது போல சம்பவங்கள் அத்தனையும் ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நடக்க மாட்டுது. இந்த மண்ணில் எத்தனையோ பேர் அக்கிரம ஐசாட்டியம் செஞ்சுக்கிட்டு தவறு செஞ்சுக்கிட்டு அதை நான் செய்யவே இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறானோ பார்த்தீங்களா? அவனுங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு நடக்காதாட்டுக்கு நம்மள மாதிரி ஏழை வீட்டு பிள்ளைகளுக்கு மட்டுமே இது போல நிலைமை வந்துக்கிட்டு இருக்க மாட்டுக்கு. என்னை போல எத்தனையோ ஏழை தாய்கள் மட்டும் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து எத்தனை நாளைக்கு தான் கண்ணீர் வடிக்க போறோமோ தெரியலங்க. ஒரு பணபலம் படைத்தவன் நம்ம வீட்டு பிள்ளைகளை உயிர்களை பறிச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு சந்தோஷமாவும் உல்லாசமாவும் ஏசியில வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவங்களுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த கடவுள் வந்து தண்டனையே கொடுக்க மாட்டேங்கிறாரு, கல்லாவே இருந்துகிட்டு இருக்கிறாரு. இது ஏனோ தெரியலங்க. நம்மளுடைய அத்தனை பேரோட கண்ணுலையும் கண்ணீர் வர அளவுக்கு என்ன செய்தியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவன் 15 வயசுங்க. அந்த மாணவன் காலையில எழுந்திருச்சு பல்லு விளக்கிக்கிட்டு பல கனவுகளோட ஆசைகளோட பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறான். ஒரு 9 வயசு ஒரு குழந்தை, பெண் குழந்தை. அந்த குழந்தையும் எழுந்திருச்சு நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகலாம் அப்படின்னு பல கனவுகளோட பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புது. அந்த பெத்த தாயும் நம்ம பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுத்து சமைச்சு பல ஆசைகளோட பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பி விடுறா. கிளப்பி விட்ட அந்த தாய்க்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்கு வந்து அவங்க சொந்தக்கார தம்பி ஒருத்தன் போறான். அவங்க மாமா வீட்டுக்காக போறான். மாமா வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய மாமா பிள்ளைங்க 2 பேரும் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி இருக்கிறத பாக்குறான். நான் கொண்டு இன்னைக்கு பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரேன் அப்படின்னு தன்னுடைய வண்டியில 2 குழந்தைகளையும் ஆசையா உட்கார வச்சு தன்னுடைய வண்டியில பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. அந்த குழந்தைய வாங்க நான் கொண்டு உங்களை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வரேன் அப்படின்னு தன்னுடைய பெத்த தாய்க்கு அந்த குழந்தைங்க ரெண்டும் டாட்டா சொல்லியிருக்கும், ஆசையா முத்தம் கொடுத்துருக்கும். அந்த தாயும் பார்த்து போயிட்டு வாங்க, நல்லபடியா படிங்க, மதியம் சாப்பாடை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் சொல்லி அந்த குழந்தைக்கு டாட்டா காமிச்சு அந்த தாய் பள்ளிக்கு அனுப்பியிருப்பாங்க. ஆனா அந்த தாய்க்கு நேர்ந்த ஒரு கொடுமை இருக்கே, என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல ஆசைகளோட தன்னுடைய மாமா பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு விடுறதுக்காக வண்டியில போய்கிட்டு இருக்கும் போது இந்த கனியாமூர் சக்தி பள்ளிக்கூடம் இருக்கு இல்லைங்களா, இது உலக அளவில் ஃபேமஸான ஒரு ஸ்கூலு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய குழந்தையும் அந்த பள்ளிக்கூடத்துல தான் படித்தா. நம்மளுடைய குழந்தை படிக்கும் போது 12வது படிக்கும் போதே அங்கே அவளோட உயிர் பிரிக்கப்பட்டது. ஆனால் அந்த குழந்தையோட உயிர் ஏன் பிரிஞ்சுது, எதுக்காக பிரிஞ்சுது, என்ன காரணம் அப்படின்னு இது நாள் வரைக்கும் விட தெரியாமலே இருந்துகிட்டு இருக்குங்க. அந்த பள்ளிக்கூடத்து பஸ்ஸு, அந்த கனியாமூர் சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அந்த பஸ் வேன் வந்து அந்த பகுதி வழியா வந்திருக்கு. அந்த பகுதி வழியா வரும்போது அந்த 2 வீலரில் அந்த கனியாமூர் சக்தி பள்ளிக்கூடத்தோட வேன் வந்து, ஸ்கூல் வேன் வந்து அந்த 2 வீலரில் இடிச்சிட்டாங்க.
இடித்த உடனே அந்த இடத்துலயே 3 பேரும் கீழே விழுந்து அதிக அளவில் ரத்தம் சிந்தி இருக்கு. 3 பேர்த்தையும் பெரம்பலூர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துருக்காங்க. சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்க அந்த 9 வயசு குழந்தை இறந்து போயிடுச்சுங்க நேற்று இரவு. பல கனவுகளோட பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்ட அந்த தாய்க்கு பள்ளிக்கூடம் கூட குழந்தை போய் சேரல. அடுத்த நிமிஷமே உங்க குழந்தைங்க வந்து விபத்து நேரிட்டுருச்சு அப்படிங்கும் போது அந்த தாயோட மனசு எவ்வளவு வலியும் வேதனையும் அடைஞ்சிருக்கும் நினைச்சு பாருங்க. விபத்து நேரிட்ட உடனே பெரம்பலூர் ஜிஹெச்ல சேர்க்கப்பட்ட அந்த பெண் குழந்தையோட உயிர் நேற்று இந்த மண்ணை விட்டு பிரிஞ்சிருச்சுங்க. அந்த பெண் குழந்தையோட உயிர் பிரிஞ்சதுக்கு யாருங்க காரணம்? இதுக்கு முக்கிய காரணம் யாரு? நீங்களே சொல்லுங்க. ஆனா இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கு. இந்த ஒரு செய்தியை நீங்க யாராவது எந்த பேப்பர்லயாவது எந்த நியூஸ்லயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கிறாங்க, வண்டியில மெதுவா போய்கிட்டு இருக்கிறாங்க. போகும்போது ஒரு பள்ளி வாகனம் எப்படி வரணும் நீங்களே சொல்லுங்க. ஒரு பள்ளி வாகனம் எந்த அளவுக்கு வேகமா வந்திருந்தா இப்படி ஒரு விபரீதம் நடந்திருக்கும் நீங்களே சொல்லுங்க. இப்போ நமக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த விசாரணையை விசாரிக்கக்கூடிய காவல் நிலையம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சிறுபாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த சிறுபாக்கத்துக்கு உட்பட்டு தான் இந்த விபத்து நடந்திருக்கு. அந்த சிறுபாக்கம் காவல் நிலையத்துல தாங்க இது சம்பந்தமா எஃப்ஐஆர் போடணும். இதே சிறுபாக்கம் காவல் நிலையத்துல தாங்க குரங்கு பிள்ளை வந்து நம்மளுடைய வழக்குல பல அவதூறுகள் பேசிக்கிட்டு இருந்தான். அதை குறித்து வந்து இவன் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விசிகா கட்சிக்காரரு பார்த்தீங்கன்னாக்கா திராவிடமணி அவர்கள் இந்த குரங்கு பிள்ளை மீது அங்கே போயிட்டு ஒரு புகார் கொடுத்தாரு. அந்த புகாருக்கு இது நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஒன்லி சிஎஸ்ஆர் மட்டுமே கொடுத்தாங்க. ஆனால் அவனை கைது பண்றதோ அது மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாம தான் இந்த நாள் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த குரங்கு பிள்ளை மீதே இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கக்கூடிய அந்த சிறுபாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்காரங்க இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த பள்ளிக்கூடத்துக்காரனுடைய வேன் மோதி தான் ஒரு குழந்தையோட உயிர் போயிருக்கு. அது மட்டும் இல்லாத இன்னும் 2 பேத்துக்கு காயங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சிறுபாக்கம் காவல் நிலையம் இந்த பள்ளிக்கூடத்துக்காரன் மீது தக்க நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. முறைப்படி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா, அந்த டிரைவரை கைது பண்ணியிருக்காங்களா இல்லையா, இப்படி நமக்கு எதுவும் தெரியாது. கண்டிப்பா இதை பத்தின வேற ஏதாவது செய்தி கிடைச்சதுன்னா கண்டிப்பா உங்க அனைவருக்கும் கண்டிப்பா சொல்றேங்க. இப்போ இந்த விபத்து குறித்து முறையான நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, அந்த வேனுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, எஃப்சிக்கு போயிருக்கா போகலையா, இப்படி என்னென்ன முறைப்படி சட்டத்துல இடம் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லை பண்ண மாட்டாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. எப்ப நம்மளுடைய வழக்குக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதோ அதன் பிறகு அவன் பள்ளிக்கூடத்தின் மீது எங்கேயாவது ஒரு பிரச்சனைகள் இது போல ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா முறைப்படி சட்ட நடவடிக்கை எடுப்பார்களா எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒண்ணுதாங்க. பல கனவுகளோட பள்ளிக்கூடம் கிளப்பி அனுப்பின அந்த ஒரு தாய்க்கு அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு வலியும் வேதனையும் எவ்வளோ இருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த வலியும் வேதனையும் இந்த 3 வருஷமா நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க.
இது போல் பிள்ளைய இழந்து தவிக்கிற ஒவ்வொரு தாயோட வலியும் என்னன்னு எனக்கு தெரியுங்க. இது போல் கொடுமையெல்லாம் நம்மளை மாதிரி ஏழை வீட்டு தாய்களுக்கு தாங்க வந்து நேருது. நம்மளை மாதிரி ஏழை வீட்டு குழந்தைகளுக்கு தாங்க இந்த யமன் கூட தேடிக்கிட்டு வரான். ஆனால் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணில் எவ்வளவோ தவறுகளை செய்துட்டு அவனுடைய பணபலத்தாலையும் அரசியல் பலத்தாலையும் மூடி மறைக்கிறான். ஆனால் அவன்லாம் அந்த மண்ணில் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை மாதிரி அப்பாவிகள் மட்டும் கண்ணீரும் கம்பளையுமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னே தெரியல. இந்த மண்ணில் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னும் தெரியலங்க. பள்ளிக்கு பல ஆசைகளோட அழைச்சிட்டு போன அவரும் அந்த 15 வயசு உள்ள அந்த மாணவனும் ரெண்டு பேருமே நல்லபடியாக ஆரோக்கியமாக வீடு திரும்பணும் அப்படின்னு நம்ம அனைவரும் அந்த ஆண்டவங்கிட்ட வேண்டிக்குவோங்க. அந்த 9 வயசு அந்த பிஞ்சு குழந்தை நம்மளை விட்டும் இந்த மண்ணை விட்டும் பிரிஞ்சிருச்சுங்க. அந்த குழந்தைக்காக நம்ம அனைவரும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போங்க. அந்த குழந்தைக்காக நம்ம அனைவரும் ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோங்க.